கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு இனிமேல் தான் எபிசோடு வேறு லெவலில் போக போகுது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி அபிராமி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்றாங்க. நீ எப்படிப்பா இருக்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் வந்துட்டு இனி பொழைச்சி வந்துட்டீங்களம்மா, இனி நான் நல்லா தான் இருப்பேன் அப்படின்றாங்க. இந்த பக்கம் திரும்பி தீபாவை பார்க்குறாங்க. அத்தை நீங்கள் எல்லாமே வீடு வீடாகவே இல்லை அத்தை, உங்களுக்கு சரியாகுமா இல்லையான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ரொம்ப பயந்து போயிட்டோம் தெரியுமா அத்தை, இனி எந்த நிம்மதியுமே கிடையாது, இனிமே தான் நம்ம வீட்டுக்கு சந்தோஷமே வரப்போகுது அத்தை அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே பார்த்து அபிராமி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் எதுக்கு கவலைப்பட வேணாம், நான் தான் நல்லாயி வந்துட்டேன்ல, இனி நமக்கு எல்லாமே நல்லதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க இதை உடனே நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லணுங்க, எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, மாமா நீங்கள் எல்லாமே எவ்வளோ கஷ்டப்பட்டாரு தெரியுமா, ஒவ்வொரு நிமிஷமும் சாப்பிடாம கொள்ளாமல் உங்களையே தான் நினச்சிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்ல, நான் வந்துட்டு உடனே அப்பாவுக்கு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் தீபா கழுத்தில் பார்க்குறாங்க. என்னம்மா இது மஞ்சள் கயிறு தான் இருக்குது. ஆமாம் தீபா உன் தாலி எங்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபாவும் கார்த்தி ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. என்னப்பா என்ன ஆச்சு, எது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, இந்த பக்கம் தீபா வந்துட்டு சொல்கிறாங்க. அதாவது அந்த க தாலியை கழட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த இதை வந்துட்டு சொல்கிறாங்க. என் அத்தைக்கு சரியாகிற வரைக்கும் அவங்க எந்திரிச்சு வந்து இந்த தாலியை அவங்க பையன் கையில் கொடுத்து கட்ட சொல்கிற வரைக்கும் இந்த தாலி அவங்க காலுக்கடியில் வந்துட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி கழட்டி வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. ஏம்மா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒரு வழி தெளிகிறத்த, என் தாலியை காப்பாற்ற தானே நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் உயிரை பணைய வச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அபிராமி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பார்ப்பா கார்த்தி, நீ வந்துட்டு தீபா கழுத்தில் தாலி கட்டுறதை நான் பார்க்கணும், கண்குளிர பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் வந்துட்டு பண்ணுறேம்மா, உங்கள் ஆசையை நிறைவேற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றதான்ப்பா நான் வந்துட்டு என்னோட நீண்ட நாள் ஆசை, அதை தான் கனவாகவே நினச்சிட்டு இருந்தேன். அந்த கல்யாணத்தை தான் என்னால் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஒரு சாமியார் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் பார்க்கவே இல்லை. எப்படியோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தீபா கழட்டி வச்சதுனால என்னவோ அந்த கல்யாணத்தை நான் மறுபடியும் வந்துட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்ப்பா. ஏன் முன்னாடி நான் வீட்டுக்கு சரியாகி வந்ததுக்கப்புறம் நீ வந்துட்டு தீபா கழுத்தில் தாலி கட்டணும், அதை நான் கண்ணார பார்த்து சந்தோஷப்படணும், என் மனசெல்லாம் குளிர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல, எனக்காக நீங்கள் இப்போ வரைக்கும் எவ்வளவோ பண்ணியிருக்கீங்கம்மா, எந்த குறையுமே வச்சது கிடையாது, ஒரு குறை கூட இல்லாமல் என்னை பார்த்துட்டு இருந்திருக்கீங்க, உங்களோட ஆசை நிறைவேற்றுற தவிர என்னை வேறு எனக்கு என்னம்மா வேலை, கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் பண்ணிடலாம் சரிதான், ஆனால் இந்த ரம்யாவை தான் வந்துட்டு கோல் மூட்டியை நம்ப முடியாது. அதுதான் வந்துட்டு ஓவர் புல்லு பிடிங்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு. டெய்லி ஒரு இளவு பாயை போட்ட அழுவுன்னு என்னத்தையாவது ஒன்றத்தை வந்துட்டு பண்ணிட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நர்ஸு கூட பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு அப்படியே வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் தான் கால் பண்ணீங்க, நான் வந்துட்டு கார்த்திக் கிட்ட வந்துட்டு இப்படிலாம் சொன்னேன் கார்த்திக் சார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கூட மைதிலி மீனாட்சி எவ்வளோ தூரம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியும் தீபா வந்துட்டு நம்ப முடியாத ஒரு தத்தியாக வந்துட்டு இந்த சீரியலில் வைக்கிறாங்க. கொஞ்சமாச்சும் வந்துட்டு ஒரு சுய புத்தியோட ஆக்ட் பண்ணுற ஹீரோயினி மாதிரி அவங்களுக்கு சீன்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி அழுகிறதுக்கு, பரிகாரம் பண்ணுறதுக்கு, பாடுறதுக்கு ஹஸ்பண்டுக்கிட்ட மூஞ்சி தூக்கி வைக்கிறதுக்கு, இதுக்கு மட்டும்தான் வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரியே தெரியுது. அந்த நர்ஸு ஏதோ உளருவாங்க அப்படின்ற மாதிரி ரம்யாவுக்கு வந்துட்டு ஃபேவராக தான் பேசிட்டு போகிறாங்க. ஏன் கார்த்தி வந்துட்டு அமெரிக்காலையா இருக்காரு, பக்கத்தில் எட்டடி வச்சா பக்கத்தில் தான் இருக்கார், அவர்கிட்டயே கேட்டலாம் நர்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு கால் பண்ணாங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை கூட வந்துட்டு கேட்க முடியாத அளவுக்கு சீரியலை ஒரு லாஜிக்கே இல்லாத மாதிரி வந்துட்டு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. எப்படியோ டேரக்டர் மாற்றினாலும் இந்த கன்றாவி சீன்ஸ் எல்லாம் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி எடுத்த மொத்த சீன்ஸையும் போட்டு முடிச்சுட்டு புதுசாக தான் நான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க போல். ஏன்னா பழைய வந்துட்டு சீன்ஸ்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுருப்பாங்களே, ஒருவேளை அதை எடுத்ததுக்கப்புறம் சீன்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா போகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல இனி வர எபிசோடில். ஆனால் இந்த கல்யாண சீனில் வந்துட்டு ரம்யா ஏதோ ஒரு குட்டி கலாட்டம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியுது. கார்த்தியுமே சொல்லலாம், இந்த பரிகாரம் வந்துட்டு போலி பரிகாரம், தீபா வந்துட்டு மாட்டை வைக்கிறதுக்கு யாரோ பண்ண வச்சிருக்காங்க, தீபாவோட பாட்டுனால தான் அம்மா வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலாம். ஆனால் எதுவுமே வந்துட்டு கொண்டு வர மாட்டேங்காங்க. சரி, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்.